இல்லை ஆக்காங்கட்ட குவ மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம vanakamungo sheelaவுக்கும் குட்டி vanakamungo sheelaவுக்கும். என்னடா எப்பவுமே vanakamungo sheela nellai sankarஐ பற்றி பேசுறாங்க, என்ன குட்டி vanakamungo sheelaக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஃபுல்லாக பேசலாம் வாங்க. ஓகே ரைட் நண்பர்கள், இப்போ என்னென்னா நம்ம vanakamungo sheela வந்து வாழ்க்கையில உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? குட்டி வணக்கமுங்க கிட்ட நம்ம புரட்சி தலைவருக்கு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் ஐயாவோட ஃபோட்டோவை காமிச்சு, இதுதான் கேப்டன் விஜயகாந்த் தாத்தா, இவங்க தான் சொல்லி இந்த பாப்பா கிட்ட காமிக்கிறாங்க. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா குழந்தைகிட்ட வந்து கேப்டன் ஐயா புகழை வந்து சொல்கிறது, இப்போவுமே சொல்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை. அதை விட என்ன பெருமை தெரியுமா? நம்ம ஐயா கேப்டன் அவரோட ஃபோட்டோவை சாமி ஃபோட்டோ பக்கத்தில் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணி கும்பிட்றீங்களே, அதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவரோட புகழ் வந்து என்றைக்கும் ஓங்கி கொண்டே இருக்கும். அவர் வந்து அன்னதான பிரபுன்னு சொல்லலாம். ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கி கொடுத்த வள்ளல், வாழும் வள்ளல். அவர் வந்து மறையவே இல்லை. கேப்டன் ஐயா வந்து என்றைக்குமே வந்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அப்படி சாப்பாடு போட்டு அவங்க மனசும் வயிறு நிறைய வச்சுட்டு இருக்காங்க. அம்மா பிரேமலதா அம்மா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்போ vanakamungo sheelaம்மா, உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. nellai sankar மாப்பிள்ளை உண்மையாகவே வந்து ஷீலாம்மா வந்து நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்க, நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க, இப்படிலாம் வந்து வாழ்க்கையில் இருக்கணும் போகணுன்னு. அதுபடி செய்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குட்டி ஷீலாவை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லது சொல்லிக் கொடுங்க குழந்தைக்கு. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில். கண்டிப்பாக நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.